அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் வீடியோ பதிவுகள் என்னங்கிறத பாட்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு 14ல் தமிழக ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் அந்த ஊரும் பேரும் அவர் வந்து சேதுப்பிள்ளை அந்த நூலை இயற்றியவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன முக்கியமான ஊர்கள், அங்கே வாழ்ந்த கவிஞர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழைய புத்தகம் புதிய புத்தகத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி, 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது அப்படின்னு பாருங்க, திருநெல்வேலி. திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல்நாடு என்று திருநெல்வேலியை குறிப்பிட்டவர் சேக்கிழார். திருநெல்வேலி நெல்லை என்று அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலியில் சிறப்பு மிக்க மலையின் பெயர் என்னன்னு பாருங்க, பொதிகை மலை. பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் இளங்கோவடிகள் ஆவார். இலக்கியங்களில் திரிகூட மலை என அழைக்கப்படும் மலை குற்றால மலையாகும். முற்காலத்தில் திருநெல்வேலியின் பெயர் என்ன? அது வந்து பார்த்திங்கன்னா வேணுவனம், அதாவது மூங்கில் காடு. அதே மாதிரி மூங்கில் நெல் வந்து ஒரு வகை விளைந்தது. குற்றால குறவஞ்சியை இயற்றியது யாருன்னு பாருங்க, திரிகூட ராசப்ப கவிராயர். எந்த நதி தன்பொருணை என அழைக்கப்படுகிறது? தாமிரபரணி. அது ஆண் பொருணைனா அமராவதின்னு பார்த்துருப்போம். தன் பொருணை வந்து பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆகும். தாமிரபரணி எத்தனை கிளையாறுகளாக பிரிகிறது? பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி என்ற கிளை ஆறுகளாக பிரிகிறது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மை வகிப்பது உழவு தொழிலாகும். திருநெல்வேலியின் எந்த பகுதிகளில் வாழை பயிரிடப்படுகின்றன? ராதாபுரம், நாங்குநேரி, தென்காசி, அம்பாசமுத்திரம் போன்ற பகுதிகளில் வாழை பயிரிடப்படுகின்றன. தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டமாக திருநெல்வேலி உள்ளது. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் இருந்த துறைமுகம் கொற்கையாகும். கொற்கையில் நடந்த சிறப்பான தொழில் பார்த்தீங்கன்னா முத்துக்குளித்தல். தூத்துக்குடியில் எங்கு முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? அது எங்குன்னு பாருங்க, ஆதிச்சநல்லூர். நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என குறிப்பிட்டவர் திருஞான சம்பந்தர். அவர் இயற்றிய அந்த வரி பார்த்தீங்கன்னா திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி என்ற வரியை கூறியவர் திருஞான சம்பந்தர். காவற்புரை தெரு என்றால் என்னன்னு பாருங்க, சிறைச்சாலை தெரு. கூளைக்கடை தெரு, அதுதான் மருவி என்னாச்சு, கூலக்கடை தெரு என மருவி உள்ளது. அகச்சாலை, பொன் நாணயங்கள் செய்யும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அகசாலை என்று அழைக்கப்பட்டது. பேட்டை அப்படிங்கிறது பாருங்க, வணிகம் நடைபெறும் பகுதி பேட்டை.
தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகர் திருநெல்வேலி. தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகர் பாளையங்கோட்டையாகும். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டவை திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை. நெல்லை நகரின் மேற்கே உள்ளது என்ன? பேட்டை. பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம்தான் பாண்டியபுரமாகும். பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனின் மனைவி மங்கையர்க்கரசி மக்கள் வரவேற்ற இடம் பார்த்தீங்கன்னா அந்த மங்கையர்க்கரசி அவங்கள மக்கள் வரவேற்ற இடம் திருமங்கை நகர். நாயக்க மன்னரின் தளவாயாக இருந்தவர் வீரராகவர். அவர் ஊரில் வீரராகபுரம் அமைந்துள்ளது. வீரராகவர் மனைவி பெயரில் அமைந்த ஊர் பாருங்க மீனாட்சிபுரம் ஆகும். திருநெல்வேலியில் கோட்டைகள் இருந்ததற்கு சான்றாக அமைந்த ஊர்கள் பாளையங்கோட்டை, உக்கிரன்கோட்டை மற்றும் செங்கோட்டையாகும். திருநெல்வேலியில் வரலாற்று சான்றாக அமைந்த ஊர்கள் சேரன்மாதேவி, கங்கை கொண்டான் போன்றவையாகும். அதே மாதிரி திருமலையப்பபுரம், வீரபாண்டிய பட்டணம், குலசேகரன் பட்டினம் இதெல்லாம் திருநெல்வேலியில் வரலாற்று சார் அமைந்த ஊர்கள். அகத்தியர் எங்கே வாழ்ந்தார்? பொதிகை மலையில். திருநெல்வேலியில் பிறந்து தமிழுக்கு பெருமை சேர்த்த புலவர்கள் மாரக்கத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் போன்றோராவர். திருநெல்வேலியில் தமிழின் பால் ஈர்த்த அயல்நாட்டு அறிஞர்கள் யாருன்னு பாருங்க, ஜியு போப், கால்டுவெல் மற்றும் வீரமாமுனிவர். திருநெல்வேலி எந்த மன்னர்களுடன் தொடர்புடையது? இது பாண்டிய மன்னர்கள். இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார்? பொதிகை மலை. திருநெல்வேலி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது எதுன்னு பாருங்க, தாமிரபரணி ஆறு. தன்பொருணை என அழைக்கப்படுவது தாமிரபரணி. அகச்சாலை பொன்னாணயங்கள் உருவாகும் இடம். கொற்கை முத்துக்குளித்தல். திருக்கூடமலை குற்றாலம் என்பது சரியான விடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சீமையும் கவிகளும் 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். தேசிக விநாயகனார் பிறந்த இடம் கன்னியாகுமரி, அதாவது முதல்ல நாஞ்சில் நாடு என அழைக்கப்பட்டது. தேசிக விநாயகனார் கல்வி கற்ற இடம் திருநெல்வேலி. கோயில்பட்டியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் கிழக்கே அமைந்த ஊர் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆகும். வெங்கடேச எட்டப்ப ராசாவை பற்றி பாடல் இயற்றியவர் கடிகை முத்து புலவராவார். தாமிரபரணியும் சிற்றாறும் கலக்கிற இடம் எதுன்னு பாருங்க, சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடல் பற்றிய பிரபந்தம் எது? முக்கூடல் பள்ளு. குடியானவர்களுக்கு சங்கீதம் இடிமுழக்கம், குடியானவர்களுக்கு நடனமாக இருப்பது மின்னல் வீச்சு. மதுரையில் இருந்து திருநெல்வேலிக்கு வந்த புலவர் பலபட்டடை சொக்கநாத புலவராவார். நம்மாழ்வார் அவதரித்த தலம் ஆழ்வார் திருநகரி, அதாவது திருக்குருகூர் ஆகும்.
சி. வைகுண்ட பெருமாளை பற்றி பாடியவர் பிள்ளை பெருமாள். திருவாய்மொழியை இயற்றியவர் நம்மாழ்வார் ஆவார். கொற்கை முத்தை பற்றி பாடிய புலவர் முத்தொள்ளாயிர ஆசிரியர் ஆவார். காயல் பட்டணத்தில் இருந்த பெருமணிகர் சீதக்காதி. தமிழ் புலவர்களுக்கு பெருங்குடை கொடுத்து வந்தவர் சீதக்காதி. சீதக்காதியின் மறைவை ஆற்றாமையோடு பாடியவர் நமசிவாய புலவர். கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திருப்புகழ் பாடியவர் அருணகிரிநாதர். கழுகுமலையில் வீற்றிருக்கும் இறைவன் முருகன். காவடி சிந்து பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை எவ்வாறு கேட்க வேண்டும்? பம்பை, மேளம், ஆட்டம் துடன் கேட்க வேண்டும். சங்கரன் கோவில் கோமதி தாயை பாடியவர் யார்? அழகிய சொக்கநாதர். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சங்கரன் கோவிலுக்கு வடக்கே 8 மைலில் அமைந்துள்ள தலம் கருவை நல்லூர், அதாவது கரி வலமந்த நல்லூர். கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். நுண் துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர் திருஞான சம்பந்தர். குற்றால துறைகின்ற கூத்தா உன் குறை கலக்கே என பாடியவர் மாணிக்கவாசகர். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். TKC என அழைக்கப்படுபவர் TK Chidambaranathar. TKC என்ன தொழில் செய்து வந்தார்? வழக்கறிஞர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் TKC. வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் TKC. இதய ஒளி என்ற நூலின் ஆசிரியர் TKC. TKC எவ்வாறெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்? கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் TKC ஆவார். நான்மாடக்கூடல் 9ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மதுரையை சிறப்பித்து கூறும் நூல்களில் முதன்மையானது மதுரை காஞ்சி. பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூலின் ஆசிரியர் யார்? மா. ராசமாணிக்கனார். மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தி கூறும் நூல் மதுரை காஞ்சி. புரிசை என்பதன் பொருள் மதில், ஓவு என்பதன் பொருள் ஓவியம். அடுத்த இயல் பாருங்க, 11ஆம் வகுப்பு தமிழ்ல மலை இடப்பெயர்கள் ஓர் ஆய்வு. மலை குன்றுகள் பெயர்கள் குறித்த ஆய்வை எவ்வாறு அழைக்கின்றனர்? ஓராலஜி. திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என அழைத்தவர் கபில் சுவலபில் ஆவார். சேயோன் மேய மைவரை உலகம் என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியமாகும். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்ற வரியை கூறும் நூல் திருமுருகாற்று படை. கடையேழு வள்ளல்கள் ஆண்ட நிலப்பகுதி எதுன்னு பாருங்க, மலை. இனக்குழு பெயர்கள் மலை என்ற சொல்லை அடிப்படையாக கொண்டு மால் பாகாடியா ஜார்க்கண்ட்ல குறிக்கப்படுகிறது. மல அரையன் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை. இனக்குழு பெயர்கள் மலக்குறவன் நெடுமங்காடு கேரளா, மலமூத்தன் குறவன் ஏர்நாட் கேரளா, மலப்பணிக்கர் வட கேரளா, மலையன் பாலக்காடு கேரளா, மலவேடா இடுக்கி கேரளா, மலேறு தட்சிண கன்னடாவில் இந்த இனக்குழு பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. இதை போலவே கோட்டா நீலகிரி தமிழ்நாட்டில், கொண்டா தோரா ஆந்திர பிரதேசம், கோண்டு கொய்டர் இது ஒடிசாவில் அழைக்கப்படுகிறது. தோடர் இனத்தவர் எதை புனிதமாக கருதுகின்றனர்? எருமை, கொட்டகை. குறும்பர் மொழியில் தாழ்வாரத்தை குறிக்கும் சொல் என்னன்னு பாருங்க, மெட்டு. ஜதாப்பு பழங்குடியினர் எங்கு வாழ்கின்றனர்? ஆந்திரா மற்றும் ஒடிசா. திராவிட சொல் மலை, மலைய என்பது சமஸ்கிருதம். மலை உயரம் அதிகம், குன்றுங்கிறது உயரம் குறைவானது. வரை என்ற தமிழ் சொல் குறிக்கும் சொற்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, நுனி, எல்லை போன்றவையாகும். திராவிட சொற்கள் மாநிலம், மாவட்டம். மலைங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தராஞ்சல் சமோலி மாவட்டத்தில், ஜார்க்கண்டில் கும்லாவில், உத்தரப்பிரதேசத்தில் ஜவன்பூரில். வரைங்கிறது குஜராத் வல்ஸ்டில் மாவட்டத்தில், மகாராஷ்டிராவில் தானே. இது பார்த்தீங்கன்னா கங்காரா, அதாவது ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்காரா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மலா பஞ்சாப்ல ஜலந்தர் மாவட்டத்தில், அதே மாதிரி ராஜஸ்தானில் அஜ்மீர். மலாங்கிறது கர்நாடகத்தில் உடுப்பி மாவட்டத்தில் திராவிட சொற்கள் பயன்படுகிறது. தமிழ்நாட்டில் மலை என்ற சொல் 17 இடங்களில் முன்னாகவும் 84 இடங்களில் பின்னாகவும், அதாவது முன்னோட்டு பின்னோட்டாகவும் வருகிறது. மலா ஆந்திராவில் மலையை குறிக்கும் சொல். மலை ஒரே இடத்தில் தோணிமலை கர்நாடகா. மலை என்ற சொல் 15 இடங்களில் வருகிறது. 10 மலை விகுதி பெயர்கள் கேரளாவில் உள்ளன. கோட்டை என்ற சொல் தமிழில் கோட்டை, கோடு, மலையாளத்தில் கோட்டே, கோண்டே, தெலுங்குல கோட்டை, துளுவில் கோட்டே, தோடாவில் குவாட் என அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் கோட்டை என்ற இடப்பெயர்கள் 248 பகுதிகளில் பயன்படுத்தப்படுகிறது. கோடு என்பது மலையுச்சி, சிகரம், மலையை குறிக்கும். கேவிடி காம்ப்ளெக்ஸ், அதாவது கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் பற்றி ஆய்வை கொண்டு வந்தவர் ஆர். பாலகிருஷ்ணன். ஆர். பாலகிருஷ்ணனின் நூல்கள் சில: அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலின் ஆசிரியர் ஆர். பாலகிருஷ்ணன். இந்திய ஆட்சி பணித்தேர்வை முதன் முதலில் தமிழில் எழுதியவர் ஆர். பாலகிருஷ்ணன் 1984ஆம் ஆண்டு. தினமணி நூலின் துணை ஆசிரியர், கணையாழி இதழின் ஆலோசகராக இருந்தவர் ஆர். பாலகிருஷ்ணன். அடுத்த இயல் பார்த்தீங்கன்னா மதராசப்பட்டினம், 12ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. இந்தியாவில் 3 நூற்றாண்டுகளாக ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு அடித்தளம் மற்றும் அதிகார மையமாக விளங்கிய நகரம் மதராசப்பட்டினம்.
சமூகத்தின் பண்பாட்டு கூறுகளில் முதன்மையானது நகரங்கள். தென்னிந்தியாவின் நுழைவு வாயிலாக விளங்குவது சென்னை. சென்னையை தொன்மையை எந்த அகழ்வாய்வு மூலம் அறியலாம்? அதாவது சென்னையின் தொன்மையை குடியம், அத்திரம்பாக்கம் ஆய்வு மூலம் அறிந்து கொள்ள முடியும். இந்திய அகழ்வாய்வு துறையில் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியது பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கல் கோடாரியாகும். தாலமி மயிலாப்பூர் என்னவாக இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். மல்லியர்பா என்னும் துறைமுகமாக கிபி 2ஆம் நூற்றாண்டில் விளங்கியது. 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சென்னை கோவில் தலங்கள் என்ன? திருவொற்றியூர், மயிலாப்பூர், திருவான்மியூர் மற்றும் திருமுல்லை வாயிலாகும். பல்லாவரத்தில் உள்ள பல்லவர் குடைவரை யாரால் அமைக்கப்பட்டது? இது முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் சென்னையின் பழமையான கல்வெட்டாக உள்ளது. திருவல்லிக்கேணியில் யாருடைய கல்வெட்டு கிடைத்தது? நந்திவர்மன் கல்வெட்டு. 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் புகழ்பெற்ற சென்னை கிராமங்கள் யாவை? சேத்துப்பட்டு, நுங்கம்பாக்கம், வியாசர்பாடி, மாதவரம், கோயம்பேடு மற்றும் தாம்பரமாகும். 400 ஆண்டுகளுக்கு முன் இருந்த சிறு குப்பம்தான் இன்று சென்னையாக உள்ளது. சென்னை குப்பம் நகரமாக மாறியதை கூறும் வரிகள் என்ன? தொண்ட மண்டலத்து புழல் கோட்டத்து ஞாயிறு நாட்டு சென்னப்பட்டினம் என்ற பத்திரவரி 1647ஆம் ஆண்டை சார்ந்தது. பக்கிங்காம் கால்வாயில் நண்பர்களுடன் படகு பயணம் செய்தவர் யார்? பாரதிதாசன். அதை மாமலிபுர செலவு என்னும் தலைப்பில் வெளியிட்டுள்ளார். யாருடைய நாட்குறிப்பில் கூவத்தில் குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபட்டதாக குறிப்பு உள்ளது? வள்ளல் பச்சையப்பர் நாட்குறிப்பு. சென்னையில் முதல் வணிக வெற்றியை தொடங்கியவர்கள் டச்சுக்காரர்கள் மற்றும் போர்த்துகீசியர். பிரான்சிஸ் டே எந்த பகுதியை ஆங்கிலேய குடியேற்றத்திற்கு தேர்ந்தெடுத்தார்? மயிலாப்பூருக்கு வடக்கே சில குப்பங்களை தேர்ந்தெடுத்தார். பிரான்சிஸ் டே யாரிடமிருந்து இப்பகுதிகளை விலைக்கு வாங்கினார்? விஜயநகர ஆளுநர் சென்னப்பன் மகன்களிடமிருந்து 22/8/1639 ஆண்டு. மதராசப்பட்டினத்தில் இருந்த இரு பகுதிகள் என்ன? வெள்ளையர் நகரம், கருப்பர் நகரம். ஆங்கிலேயர்கள் செய்த வணிகம் துணி வணிகமாகும். நெசவாளர்கள் அமைந்த பகுதி வண்ணாரப்பேட்டை, அதாவது வண்ணத்துக்காரன்பேட்டை, சிந்தாதரிப்பேட்டை, சின்ன தரிப்பேட்டை போன்றவையாகும். வடசென்னை பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? மதராசப்பட்டினம். தென் சென்னை பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சென்னப்பட்டினம். ஆங்கிலேயர்கள் இந்த இரு பகுதிகளையும் எவ்வாறு அழைத்தனர்? மதராஸ். மதராஸ், மெட்ராஸ் என்ன இருக்கு இப்போ? சென்னை என மாறியுள்ளது. 1646 கணக்கின்படி சென்னை மக்கள் தொகை எவ்வளோன்னு பாருங்க, 19,000. சென்னை எப்போது நகராட்சியாக உருவாக்கப்பட்டது? 1688ஆம் ஆண்டு. சென்னை மாகாணத்தின் முதல் தலைவர் எலி ஏல் ஆவார். யாருடைய ஆட்சி காலம் சென்னையின் பொற்காலம்? தாமஸ் பிட் அவர்களுடைய காலம். சென்னையில் எந்த ஆண்டு ஐரோப்பிய கல்வி முறை தோன்றியது? 1715ஆம் ஆண்டு. புனித மேரி தேவாலய தர்மப்பள்ளி ஆசியாவில் உருவான முதல் ஐரோப்பிய பள்ளியாகும்.
சென்னையில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ஆங்கிலேயர் காலத்தில் 1812 சென்னை கோட்டை கல்லூரி, 1837 கிறிஸ்தவ கல்லூரி, 1840 பிரசிடென்சி பள்ளி பின்பு மாநில கல்லூரி, 1857 சென்னை பல்கலைக்கழகம், 1914 ராணிமேரி கல்லூரி பெண்களுக்காக அமைக்கப்பட்டது. ஆங்கிலேயர் நிதி உதவி இல்லாமல் தொடங்கப்பட்ட கல்லூரி சென்னை பச்சையப்பன் கல்லூரி. தமிழ் சமூகம் அறிவு பாய்ச்சலை மேற்கொண்ட காலம் 19ஆம் நூற்றாண்டாகும். இந்தோ சாராசனிக் கட்டடக்கலை, முகலாய பிரித்தானிய இந்திய பாரம்பரிய பாணி ஆகிய கலந்து உருவாக்கப்பட்ட கட்டடக்கலையாக சென்னையில் உள்ளது. மெட்ராஸ் ரெக்கார்ட் ஆபீஸ் இன்று தமிழ்நாடு ஆவண காப்பகமாக உள்ளது. தென்னிந்திய வரலாற்றை அறிய உதவும் அருங்காட்சியகங்கள் எழும்பூர் மற்றும் கோட்டை அருங்காட்சியகம். கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பாருங்க, சென்னை. சென்னையின் முக்கிய சாலைகள் அண்ணா சாலை மற்றும் பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலையாகும். தென்னிந்தியாவின் அமைந்த தொடர் வண்டி நிலையம் எது அப்படின்னா 1856 ராயபுரம் ரயில் நிலையமாகும். சென்னை நகர வீதிகளில் உலா வந்த வண்டிகள் யாவை? டிராம் வண்டிகள். சென்னை நூலகங்கள் 1812 சென்னை இலக்கிய சங்கம் கோட்டை கல்லூரியுடன் இணைந்த நூலகம் அமைக்கப்பட்டது. 1860 கன்னிமாரா நூலகம் இந்தியாவின் முதல் பொது நூலகமாக அமைக்கப்பட்டது. 1869 கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். 2010 அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகமாக அமைக்கப்பட்டது. தமிழாய்வு நூலகங்கள் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம், மறைமலை அடிகள் நூலகம், ராஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம், உவேசா நூலகம், செம்மொழி தமிழாய்வு நூலகம். இதெல்லாம் தமிழாய்வு நூலகங்களாக விளங்குகின்றன. அடுத்தது நாடும் நகரமும் 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருந்து. முறப்பு நாடு எந்த மண்டலத்தை சார்ந்தது? பாண்டி மண்டலம். முறப்பு நாடு தற்போது எந்த நதிக்கரையின் மேல் அமைந்துள்ளது? பொருணை நதிக்கரை. கொரநாடு எந்த மண்டலத்தை சார்ந்தது? மாயவரம். தென்னாடு எந்த மண்டலத்தை சார்ந்தது? மதுராந்தக வட்டம். கானாடு எந்த மண்டலத்தை சார்ந்தது? பட்டுக்கோட்டை வட்டம். ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளையாவார். சிறந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? புறம் என்ற சொல்லால் கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பட்டினம். கடற்கரையில் உருவாகும் சிற்றூர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பாக்கம். புலம் என்ற சொல் எதை குறிக்கிறதுன்னு பாருங்க, நிலத்தை. நெய்தல் வாழ்விடங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? குப்பம் என்று அழைக்கப்படுகின்றன. ஊரும் பேரும் 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. குறிஞ்சி நிலம் என்றால் என்ன? மலையும் மலை சார்ந்த பகுதி தான் குறிஞ்சி. குறிஞ்சி நில ஊர்கள் திருவண்ணாமலை, நாகமலை, ஆனைமலை, சிறுமலை மற்றும் விராலிமலையாகும். மலையை விட உயரத்தில் குறைந்தது குன்று, குன்றை விட உயரத்தில் குறைந்தது கரடு.
மலையை குறிக்கும் வடசொல் என்ன? கிரி என்ற பெயரில் குறிக்கப்படுகிறது. முல்லை நில ஊர்கள் ஆற்காடு, ஆலங்காடு, மாங்காடு மற்றும் பனையபுரம். ஆடு மாடுகள் அடைக்கும் இடம் பட்டி. மருது நில ஊர்கள் ஆத்தூர். கடம்ப மரம் சூழ்ந்த பகுதி கடம்பூர் என அழைக்கப்படுகிறது. தென்னை மரம் சூழ்ந்த பகுதி தெங்கூர். புளிய மரம் சூழ்ந்த பகுதி புளியங்குடி மற்றும் புளியம்பட்டி. குளம், ஆறு, ஏரி சூழ்ந்த பகுதி வேப்பேரி, பேராவூரணி. நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை எத்தனை பாளையங்களாக பிரித்து ஆட்சி புரிந்தனர்? 72 பாளையங்களாக. நெய்தல் நில ஊர்கள் சில கோடியக்கரை, நீலாங்கரை மற்றும் கீழக்கரை. கோட்டை சூழ்ந்த சில ஊர்கள் பட்டுக்கோட்டை, நிலக்கோட்டை மற்றும் புதுக்கோட்டை. திசையுடன் இணைந்த சில ஊர்கள் கீழூர், மேலூர், வடபழஞ்சி மற்றும் தென்பழஞ்சி ஆகும். அடுத்தது தூங்காநகர், 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் விழித்திருக்கும் தூங்காநகர் மதுரை. பாண்டிய நாட்டின் பழைய தலைநகர் மதுரையாகும். தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என அழைக்கப்படும் ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட முதல்ல கேள்வி. தமிழ்கெழு கூடல் என்ற வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை என்ற வரி இடம்பெற்ற நூல் பரிபாடலாகும். 17 வரியா பண்பு மேம்பட்ட மதுரை, ஓங்கு சீர் மதுரை, தென்தமிழ் நன்னாட்டு தீது தீர் மதுரை என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரமாகும். துமிழ்நிலை பெற்ற தாங்கரு மருபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்ற வரி இடம்பெற்ற நூல் சிறுபாணாற்று படையாகும். தாஜ்மஹாலை ஒத்த திருமலை நாயக்கர் மகாலை அமைத்தவர் திருமலை நாயக்கர். மரம் பயன்படுத்தப்படாமல் கட்டப்பட்ட மகால் திருமலை நாயக்கர் மகால். திருமலை நாயக்கர் மகாலின் உயரம் மற்றும் சுற்றளவு என்ன? 82 அடி உயரம், 19 அடி சுற்றளவு கொண்டது. மதுரை நகரை விழாமல்கு நகரமாக மாற்றியவர் திருமலை நாயக்கர். சேரநாடு வேலமுடைத்து, சோழநாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. மதுரையில் முதன் முதலில் எத்தனையாவது தமிழ்ச்சங்கம் நடைபெற்றது? நான்காவது தமிழ்ச்சங்கம். நான்காவது தமிழ்ச்சங்கத்தை மதுரையில் தோற்றுவித்தவர் யார்? வள்ளல் பாண்டித்துரை தேவர். மீனாட்சியம்மன் கோவிலில் எந்த கோபுரம் மிகவும் உயர்வானது? தெற்கு கோபுரம் 160 அடி கொண்டது. மீனாட்சியம்மன் கோவிலில் எந்த கோபுரம் மிகவும் பழமையானது? கிழக்கு கோபுரம். தெற்கு கோபுரம் எத்தனை சுதை உருவங்களை கொண்டுள்ளது? 1511. அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள் விற்கும் பகுதி. கூல வீதி தானியக்கடை. மறையவர் வீதி அந்தணர் வீதி. பொன் வீதி பொற்கடைகள் அமைந்துள்ள பகுதி. மன்னவர் வீதி மன்னவர் வாழும் பகுதி. மதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? இனிமை.
கூடல் ஆலவாய் என அழைக்கப்பட்ட நகர் மதுரை. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். ஆழம் அப்படின்னா என்னன்னு பாருங்க, விஷத்தை குறிக்கும். குமரகுருபரருக்கு முத்துமணி மாலையை பரிசாக கொடுத்தவர் மதுரை மீனாட்சி அம்மை. கோவலன் கொல்லப்பட்ட இடத்தின் பெயர் கோவலன் பொட்டல் என்பதாகும். மதுரையை மூதூர் என குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஊரும் பேரும், தமிழக ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள் 14வது தலைப்பாக பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.